அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் உள்ள ப்ராப்பர்ட்டி. நிறைய பேர் வந்து இந்த ஏரியாவில் லோ பட்ஜெட்டில் வந்து கேட்டிருக்கீங்க. மினிமம் 600 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து கூட பிரித்து தரவும் தயாராக இருக்காங்க. இந்த இடத்தை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டம் கிணத்துக்கடவு SRO நியர்பையாகவே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. panappatti manthiripalayam போகிற ரோட்டில் SAI RAJAM நகருங்கிற இடத்துல DTCP approval உள்ள பிளாட்ஸ் எல்லாமே விற்பனைக்கு வந்திருக்குது. கிழக்கு, வடக்கு, மேற்கு, தெற்குன்னு சொல்லிட்டு எல்லா திசைகள்லையுமே வந்துட்டு பிளாட்ஸ் வந்து available இருக்குது. மினிமம் வந்துட்டு 600 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 2400 வரைக்கும் வந்து பிளாட்ஸ் வந்து பிரிச்சிருக்காங்க. ஒரு சென்ட்டோட விலை 1,30,000 ரூபாய் சொல்கிறாங்க. ரெடி கேஷ் கொடுத்து புக் பண்ணுறவங்களுக்கு ரேட் வந்து Negotiableனு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 10த்துக்குள்ளே வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறவங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா Contact number வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன். கூகுள் மேப் லொக்கேஷனும் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஆட் பண்ணியிருக்கேன். விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. ஒரு சென்ட்டோட விலை 1,30,000 ரூபாய் கோயம்புத்தூர் ஏரியாவில். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.